பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. கிருஷ்ணவேணி அம்மா வந்து கேட்குறாங்க ராணிக்கிட்ட, அம்மாடி எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா வேணுமா, நீ எனக்கு கடனாக ஏதாவது தெரிஞ்ச இடத்துல வாங்கி கொடுத்தனா எனக்கு பணம் வந்தோன்னா நான் கொடுத்துட்றேன், கல்யாண செலவுக்கு பணம் இல்லை, நான் வந்து என்ன என்ன நினச்சி உன்கிட்ட கேட்குறேன்னா பொண்ணாக நினச்சிதாம்மா கேட்குறேன், கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா என்னம்மா 5 ரூபாய் நானே ரெடி பண்ணி தரேம்மா, திருப்பி எல்லாம் கொடுக்க வேணாம், நான் எப்போதுமே வந்து பொம்மி தான் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சித்தார்த் வந்து கேட்குறாங்க. சித்தார்த் வந்து ரூமுக்கு வந்து கூப்பிட்றாங்க கிருஷ்ணவேணி அம்மாவை. அவங்களும் வந்துடுறாங்க. பக்கத்தில் மல்லிகாவும் நிற்கிறாங்க. எதுக்காக அம்மா கூப்பிட்ருக்காங்க ஒன்றும் புரியலையே. கபோர்டை திறந்து பொம்மியோட நகை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க கிருஷ்ணவேணி அம்மாட்ட. இது எல்லாம் பொம்மியோட நகைப்பா? கரெக்டு தான், பொம்மியோட நகை தான். இந்த நகை மல்லிகாவுக்கு தான் போகணும், அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன், இதை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி, ராணிக்கே இது எல்லாத்துக்கும் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா சித்தார்த் தான் கொடுக்குறாருல்ல வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா வந்துடுறாங்க. தாத்தா நீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராணி வந்து பேசுனதுனால, என்ன கிருஷ்ணவேணி நான் எப்போதும் உன்னை பொண்ணாக தான் பார்க்குறேன், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் இருக்க மாட்டேன்னா, இன்னொன்று கல்யாணத்துக்கான தேவைகள் எல்லாத்தையும் நாங்களே வந்து செஞ்சு தரோம், நீ வந்து இந்த நகையெல்லாம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது, எல்லா பெரியவங்களும் சொல்கிறீங்க அதனால இந்த நகையை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தாமரை அக்கா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம ராணிக்கு. ராணி வந்து ஃபோன் கால் வந்து கட் பண்ணுறாங்க. சரி எல்லோரும் கீழே போங்கன்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. சித்தார்த் மட்டும் இங்கேயே இருக்காங்க. சித்தார்த்துக்கும் ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்ததுனால அவங்களும் வந்து கீழே குடுகுடுன்னு போனோன்னே, என்னது ஃபோனை கட் பண்ணிக்கிட்டு இருக்கா ராணி, சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது ராணிக்கிட்டேருந்து திருப்பியும் வந்து ஃபோன் கால் வருது நம்ம தாமரை அக்காவுக்கு. உடனே என்ன ராணி வந்து ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி அட்டன் பண்ணுறா. என்ன ராணி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எல்லாரும் பக்கத்தில் இருந்தாங்க. முதல்ல என்னென்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த கல்யாணம் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது, முதல்ல அதை முதல்ல கண்டுபிடி, மாப்பிள்ளையை பற்றி நான் அப்புறமேட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து மாப்பிள்ளை வந்து சரியில்லைன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ராணி. அக்கா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு நான் கேட்டுக்கிறேன், உண்மையாக தான் இருக்கும். இன்னொன்று மாப்பிள்ளையை பற்றி நான் அக்கா வந்து விசாரிச்சுட்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத ராணிங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தாமராக்கா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கிருஷ்ணவேணி அம்மாவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கீழே வரைந்து போகிறாங்க. பிள்ளையார் இருக்காங்கல்ல, அங்கே தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா எதுக்காகம்மா இந்த கல்யாணம் வந்து அவசர அவசரமாக நடக்குது, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேம்மா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களா சொல்கிறீங்களா இல்லை நானாக வந்து கண்டுபிடிக்கிட்டா? ஏன் உங்களுக்கு பொம்மையாக இருந்தால் தான் சொல்லுவீங்களா, ராணியை உங்கள் பொண்ணாக நினைக்கல? அப்படியெல்லாம் இல்லைம்மா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மல்லிகா வந்து காலேஜ் போயிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாம்மா. அப்பன்னு பார்த்து தவமணி இருக்கான்ல, ஆமாம் அவன் தான் போயிட்டானே, அவனோட தம்பி சிவமணின்னு சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காமா. அவன் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், மல்லிகாவை பிடிச்சி வம்பழுத்துக்கிட்டு இருக்கான். ஏய் பாத்தியா, இப்போ யாரு? பொம்மியோட தங்கச்சி. பொம்மியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு தவமணி ஆசைப்பட்டான். இப்போ சிவமணி வந்து மல்லிகாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல. அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு வந்தேன். இப்போ அந்த குடும்பத்தோட முறைப்படி சம்மந்தம் வச்சுக்கிட்டா பிரச்சனையே இருக்காதுல்ல, சூப்பர் ஐடியானே அப்படின்னு அவங்களோட ஜால்ராக்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சிவமணியோட அசிஸ்டண்ட்லாம். சரிண்ணே சூப்பர் ஐடியா, அதுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கணும்ல, ஒத்துக்கிறபடி பேச வேண்டியதான். என்னம்மா என்ன தெரியுமா உனக்கு? நான் தான் சிவமணி, எனக்கு தான் தெரியுமே, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து தானே வந்திருக்கீங்க. பாரா என்னோட புகழ் உனக்கும் தெரியுதா? வெளிநாட்டில் எனக்கு ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் போகணும், என்ன நீ ஆகுனா போகணும் போகணுங்கிற இந்த மாமா கிட்ட நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசணுன்னா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஊரில் இருக்கிற 4-5 பேர் வந்து என்னையா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள வந்து கன்னத்திலேயே பலாறு பலாருன்னு அடிக்கிறாங்க சிவமணி. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. உடனே எல்லாரும் வந்து கலைஞ்சு போயிட்டாங்க. நீ என்ன பண்ணுறன்னா முதல்ல உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கிருஷ்ணவேணி அத்தைக்கிட்ட முதல்ல சொல்கிற. சொன்னோன்னே அவங்களோட ரியாக்ஷன் என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஏன்னா கூடிய சீக்கிரம் நான் பொண்ணு பார்க்க தான் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. அண்ணா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாண்ணே அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளெல்லாம் விட முடியாதாரான்னு சொல்லி அந்த இடத்துல நெத்தியில் வந்து பொட்டு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீயே சொல்லு, நான் உன் கழுத்தில் அச்சாரமாக தாலி கட்டணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டாலே போதும் சரியாம்மா அப்படின்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு மல்லிகா, ஏன் இவ்வளோ பட்டமாக இருக்க? தவமணியோட தம்பி சிவமணின்னு ஒருத்தவங்க வந்தாங்க, இது மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய மூடல பின்னாடி திரும்பி பார்த்தா தாம்பழத்தட்டோட வந்து அவங்க அசிஸ்டண்ட்டோட சிவமணி மாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னத்த சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் வந்து மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், முறை பையன் தானே, இதில் என்ன தப்பு இருக்குது? டேய் உன்னெல்லாம் வெறுங்கையோட வந்து அனுப்பிச்சு வச்சா நல்லா இருக்காது. ஓ காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வரியா, சூப்பர் சூப்பர், நீ இவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, பாத்தியாடா எங்கள் அத்தையோட மனசை, அத்தை ரொம்ப தங்கமானவங்கடா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குடுகுடுன்னு வந்து ரூம்குள்ளே போயிட்டு நீளமான ஒரு பொருளை எடுத்துகிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த பொருளை வந்து பிடிச்சிடுறாங்க சிவமணி. அண்ணா என்னண்ணா பண்ணிக்கிட்டு இருக்க, விடுண்ணே. டேய் அத்தை ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ணா, இதனால் பிரச்சனையாயிட போகுது. டேய் காதல்னா இது மாதிரி 1-2 விஷயம் வந்து வரதாண்டா செய்யும், வரலாறு பேசணும்ல, மல்லிகா மேலே நான் வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்து அப்படியே வந்து கீழே வந்து போடுறாங்க. உடனே வந்து அவங்க கையை பார்க்குறாங்க, கையிலேருந்து என்னமோ வெளியில் வர மாதிரி காட்டுறாங்க. என்னண்ணா இப்படி ஆயிடுச்சு?
அத்தை நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் சரியா? நான் உன்கிட்ட அமைதியாக சொல்கிறதுனால என்னை காமெடி பீஸாக நினைக்கிறியா? சரி, உனக்கு சொல்கிற வேண்டிய இடத்துல சொன்னாதான் புரியும்னு சொல்லி அவங்க வந்து கோவப்பட்டு மல்லிகா கழுத்தில் வந்து தாலி கட்டலான்னு பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயத்த ராணிகிட்ட சொன்னதுனால கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு நிச்சயம் வந்து ராணி உதவி தான் செய்வாங்க. இன்னொன்று எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு. இப்போ தாமரை அக்காவையும் வந்து ஊருக்கு வந்து கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டுட்டு பொம்மி அக்காட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. உன் இடத்துலேருந்து இருந்து நான் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுறேன், அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் காட்டினீங்களா, எனக்கு தெரியாமையே போச்சு, நல்ல வேளை நீங்கள் நல்லதாக தான் வந்து சொல்லியிருக்கீங்க, சித்தார்த்துக்கு தெரியாமல் இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம